அனைவருக்கும் வணக்கம். ச. லாவண்யா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், காமதேனு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சத்தியமங்கலம். நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். நாடகத்தின் இலக்கணம். தமிழ் மொழியின் தனித்துவமான கலை வடிவங்களில் நாடகக்கலை முதன்மையான ஒன்றாக காணப்படுகின்றன. முத்தமிழ் என்று அழைக்கப்படுகின்ற இயல், இசை, நாடகம் என்பவற்றில் அடங்கியுள்ள இக்கலையானது பண்டு தொட்டு பல பரிமாணங்கள் மூலமாக வளர்ந்து வந்துள்ளது. தமிழ் மக்களின் வாழ்வியலும் கலாச்சாரத்தையும் அப்படியே வெளிப்படுத்துகின்ற அ அருங்கலையாக இது காணப்படுகின்றது. நாடகம் எனப்படுவது பல கலைகளும் இணைந்த ஒரு கலையாகும். இங்கு நடிப்பு மற்றும் இசை, ஒப்பனை, வசனங்கள், கவிதைகள் மற்றும் பாடல்கள் என பல வகையான இலக்கிய வடிவங்கள் ஒருங்கே இங்கு வெளிப்படுத்துகின்றன. மிகுந்த உணர்ச்சி பெருக்குடையதாகவும் ரசனையும் இலக்கிய சுவை செறிந்தவையாக இந்த நாடகங்கள் காணப்படுகின்றன. மனிதனுடைய அடிப்படை உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்டுவதாகவும் காணப்படுகின்ற அரங்கே கலையினை நாடகங்கள் எனலாம். தோற்றம். மனிதர்கள் சிந்திக்க துவங்கிய காலத்தில் இருந்தே நாடகங்கள் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகின்றன. உலக அளவில் கிரேக்கம் மற்றும் எகிப்து போன்ற நாடகங்கள் நாடகக்கலைக்கு முன்னோடிகளாக சொல்லப்படுகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரையில் தொல்காப்பியம் உருவான காலத்தில் இருந்து நாடக வழக்கு தமிழ் இலக்கியங்களில் பதியப்பட்டு இருக்கின்றன. இதனை நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்று புலனறி வழக்கம் என்ற பாடலடிகள் விளக்கி நிற்கின்றன. இதனைத் தொடர்ந்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் நாடகங்கள் கால ரீதியாக மக்களது வாழ்வியலோடு இணைந்து சிறப்பாக வளர்ந்து வந்துள்ளன. வகைப்பாடுகள். நாடகங்களின் வகைப்பாடுகள் பற்றி நோக்குவோமானால் பிரதானமாக எட்டு வகையான நாடகங்கள் தமிழில் அறியப்படுகின்றன. அவையாவன: தமிழ் நாடகங்கள், புராண நாடகங்கள், இலக்கிய நாடகங்கள், துப்பறியும் நாடகங்கள், வரலாற்று நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள், மொழிபெயர்ப்பு நாடகங்கள், தழுவல் நாடகங்கள் என்ற வகையான நாடகங்கள் காணப்படுகின்றன. தமிழ் நாடகங்கள். கதை தழுவி நாடகமாக ஆடிய கூத்துகளில் வள்ளிக்கூத்து என்பது ஒரு மிக பழமையானது என்று நாம் கூற வேண்டும். இதை பற்றி தொல்காப்பியத்தின் உரையில் குறிப்பிட்டிருப்பதை முன்பே கவனித்திருக்கிறோம். முருகக் கடவுள் வள்ளியம்மையை மணந்த கதையே வள்ளிக்கூத்தாம். அக்காலத்தில் இதனை வள்ளி நாடகம் என்று பெயரிட்டமைக்காக வள்ளிக்கூத்து என்று கூறப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ கண்ணபிரான் சிறு பருவத்தில் பலதேவரோடு நட்பன்பினை பிராட்டியோடு ஆடிய ஆடல்கள் நாடகங்களாக பூர்வ காலத்தில் ஆடப்பட்டன என்பது தெரிய வருகிறது. இவை பால சரிதை நாடகம் என்று கூறப்பட்டுள்ளன. பால சரிதை நாடகம் என்பதற்கு பிள்ளை சரிதை நாடகம் என்று உரையாசிரியர் உரை எழுதியுள்ளார். இதற்கு பின் நான் இதுவரையில் ஆராய்ந்து பார்த்ததில் கிடைத்த தமிழ் நாடகத்தின் பெயர் ராஜ ராஜேஸ்வரி நாடகம் என்பதாகும். இது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலின் வடக்கு பிரகாரத்தின் நிலை வெளியிலுள்ள கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இலக்கிய நாடகங்கள். தமிழ் நாடக வரலாற்றை பொறுத்தவரை பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் நூற்றாண்டுகள் குறிப்பிடத்தக்க காலகட்டங்களாகும். பதினாறு, பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து தான் நாடக இலக்கியங்கள் எழுத்து வடிவில் கிடைத்துள்ளன. மேலும் சோழர் காலத்தில் அரசர்கள் ஆதரவில் அரண்மனைகளிலும் கோயில்களிலும் அடைந்து கிடந்த நாடகக்கலை மக்கள் மன்றங்களை தேடி வரத் தொடங்கியது. தெலுங்கு மற்றும் மராட்டிய அரசர்களின் ஆட்சிக்குட்பட்டிருந்த இந்த காலகட்டத்தில்தான் நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளான பள்ளு, குறவஞ்சி, நொண்டி நாடகம், குழுவு நாடகம், மகுட நாடகம், கீர்த்தனை போன்ற நாடக வகைகள் வளர்ச்சி பெற்றன. சமூக நாடகங்களின் தொடக்கம். டம்பாச்சாரிய விலாசம், பிரதாப சந்திர விலாசம் போன்ற நாடகங்கள் தமிழ் நாடக உலகில் எவ்வாறு மாற்றம் பெற்றதோ அதேபோல் ஒரு மாற்றம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஏற்பட்டது. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவ்வாண்டில்தான் மனோன்மணியம் என்னும் நாடகத்தமிழ் நூலை முற்றிலும் செய்யுள் வடிவில் எழுதி முடித்தார். தமிழில் புதிய இலக்கணத்தின் தோற்றுவாய் இந்நூல் என பல பேராலும் பாராட்டப்படுகிறது. பிற்காலத்தில் பல நூல்கள் தோன்றுவதற்கு மனோன்மணியம் வழிகாட்டியாக அமைந்தது. சுந்தரம் பிள்ளைக்கு பின் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் பரிதிமாற் கலைஞர் இயற்றிய ரூபாவதி, கலாவதி ஆகிய செய்யுள்கள் நாடகங்களாக வெளியாயின.
நாடக இயல் என்னும் நாடக இலக்கண நூலையும் வெளியிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் சீதா கல்யாணம் என்ற நாடகத்தை வேம்பம்மாள் என்ற பெண்மணி இயற்றினார். நாடக ஆசிரியர்களில் முதல் பெண்மணி இவரேயாவார். பள்ளு நாடகம். அரசர்களை பாடிக் கொண்டிருந்த காலம் மாறி மக்களை பற்றி பாடும் காலம் வந்தது. அதனால் பல்வகைப்பட்ட புதிய இலக்கியங்கள் பிறந்தன. கிபி பதினாறாம் நூற்றாண்டளவில் அவ்வாறு பிறந்ததுதான் பள்ளு நாடகம். இது மேடை நாடகமும் இலக்கிய வடிவமும் கொண்ட நிலையில் எழுந்த முதல் நாடக வகை பள்ளு. மருத நில மக்கள் பள்ளு நாடக உறுப்பினர்களாக வருகின்றனர். சிலப்பதிகாரம் போன்ற பண்டைய நூல்களில் உழவர்களின் வாழ்க்கை பற்றிய செய்திகள் ஆங்காங்கு கூறப்பட்டன. அவற்றையெல்லாம் தொகுத்து நாடக இலக்கிய வடிவில் பிற்கால புலவர்கள் உருவாக்கினர். திருவாரூர் பள்ளு என்னும் பள்ளு நூல்கள் இவ்வகையில் முதலில் தோன்றியதாகும். கதிரைமலை திருமலை முருகன் பள்ளு, வைசிய பள்ளு என பல குறிப்பிடத்தக்க பள்ளு நாடகங்கள் பின் தோன்றின. பள்ளு நாடகங்களில் மிக செல்வாக்கு பெற்றது முக்கூடற் பள்ளாகும். இது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் எழுந்தது. குறவஞ்சி நாடகம். குறிஞ்சி நிலமாகிய மலைப்பகுதியில் வாழ்பவர்கள் குறவர்கள். குறுப்பெண்ணை குறவஞ்சி என்பர். இவர்கள் ஊர் ஊராக சென்று குறி சொல்லும் வழக்கமுடையவர்கள். சங்க இலக்கியங்களிலே வெறியேறுதல் என்ற பகுதியிலேயே இச்செய்திகளை காணலாம். இவ்வாறு குறி சொல்லும் செய்தியை மையக்கருவாக கொண்டு தோன்றியது குறவஞ்சி நாடகமாகும். இதனை குருத்திப்பாட்டு எனவும் குரு குறம் எனவும் பாட்டியல் இலக்கண நூல்கள் கூறும் குறவஞ்சி நாடக வகையை சார்ந்த இலக்கியம் என்பதே. செழித்த குறவஞ்சி நாடகத்தை பாட, குறவஞ்சி நாடகம் தமிழில் வணங்கி பாட என பல்வேறு குறவஞ்சி இலக்கிய வகைகள் புலப்படுத்துகின்றன. நொண்டி நாடகம். பள்ளு, குறவஞ்சி போல செல்வாக்கு பெற்ற இலக்கிய வகைகளில் நொண்டி நாடகமும் ஒன்றாகும். இந்நாடகம் நொண்டி சிந்தால் பாடப்பெற்றிருந்தாலும் நொண்டி ஒருவன் தன் வரலாறு கூறுவதைப் போன்ற அமைப்பை பெற்றிருந்தாலும் நொண்டி நாடகம் என்ற பெயர் வந்திருக்கலாம். ஒற்றைக்கால் நாடகம் என்று கிராமப்புற வழக்கில் இந்நாடகம் அழைக்கப்படுகிறது. இந்நாடக வகை பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றியதாகும். ஒரு நடிகன் நொண்டியாக மக்கள் முன் தோன்றி ஆடலும் பாடலும் மிகுந்த இவ்வகை நாடகங்களில் நடித்து காட்டியிருக்கிறான். நகைச்சுவை மிகுந்த நாடகமாக நொண்டி நாடகம் விளங்குகிறது. அக்கால சமுதாயத்தில் அதிகமாக காணப்பெற்ற பரத்தையர் உறவு, களவு போன்ற தீச்செயல்களை அரங்கத்தில் காட்டி மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதே நொண்டி நாடகத்தின் நோக்கமாகும். சிறப்பாக மக்களை மகிழ்வித்து அறிவு புகட்ட வேண்டும் என்பதே இதன் குறிக்கோள். பல நொண்டி நாடகங்கள் அக்காலத்தில் அரங்கேறின. சமூக நாடகங்களின் தொடக்கம். டம்பாச்சாரிய விலாசம், பிரதாபசந்திர விலாசம் போன்ற நாடகங்கள் தமிழ் நாடக உலகில் எவ்வாறு மாற்றம் பெற்றியதோ ஏற்படுத்தியதோ அதே போல ஒரு மாற்றம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழில் ஏற்பட்டது. பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை அவ்வாண்டில் மனோன்மணியம் என்னும் நாடக தமிழே நூலை முற்றிலும் செய்யுள் வடிவில் எழுதியுள்ளார். தமிழில் புதிய இலக்கியத்தை தோற்றுவாய் இந்நூல் என பல பேராலும் பாராட்டப்படுகிறது. பிற்காலத்தில் பல நூல்கள் தோன்றுவதற்கு மனோன்மணியம் வழிகாட்டியாக அமைந்தது. சுந்தரம் பிள்ளைக்கு பின் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறில் பரிதிமாற் கலைஞர் இயற்றிய ரூபாவதி, கலாவதி ஆகிய செய்யுள்கள் நாடகங்கள் வெளியாயின. நாடக இயல் என்னும் நாடக இலக்கண நூலையும் வெளியிட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் சீதா கல்யாணம் என்ற நாடகத்தை வேம்பம்மாள் என்ற பெண்மணி இயற்றினார். நாடக ஆசிரியர்களில் முதல் பெண்மணி இவரே ஆவார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.